செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். வயிற்றுக்கு எல்லாரும் உணவளித்திருப்பீங்கிற நம்பிக்கையில செவிக்கு சிறிது உணவு. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்கிற திரு திருமூலரோட திருமந்திரத்தின் வழி தமிழ்தாயை வணங்கி தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்கிற வரிகளுக்கேற்ப தமிழால் ஒன்றிணைந்த உங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நொய்யல் ஆற்று நாகரிகம். நம்ம கடந்து வந்த பாதையும் வரலாறையும் நம்ம அறியறதுக்கு நம்மளுக்கு சான்றா இருக்கிறதே அகழாய்வு செய்கிற பகுதிகளும் கல்வெட்டுகளும் தான். அப்படி நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் அகழாய்வு செய்கிற இடம் தான் கொடுமணல். சங்க காலத்துல கொடுமணல் கொடுமணம் என்று அழைத்ததாக சான்றுகள் கூறப்படுகிறது. கொங்குங்கிற சொல்லுக்கு பூந்தாது, மனம், தேன்கிற பல பொருள்கள் இருக்கு. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிர தும்பி என்கிற வரிகள்ல கொங்குங்கிற வார்த்தைக்கு பூந்தாது என்கிற பொருளும், கொங்கலர் பூம்பொழில் குறுகினர் என்கிற வரிகள்ல மனம் என்கிற பொருளும் கூறப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு. அப்படி ஒரு இடம் எதுவாக இருந்தாலும் நீர் இல்லைன்னா அதற்கு உயிர் இருக்காது. அப்படி கொங்கு நாட்டுக்கு உயிரா இருக்கிறதே இந்த நொய்யல் நொய்யல் நதிக்கரை தான். மண் வாசம் கூட சேர்ந்து மரியாதையும் வீசுங்க, எங்கூரு வாண்டு கூட வாங்க போங்கன்னு பேசுங்க. மச்சான் இது சக்கரையா சிறுவாணி தண்ணிடா, சும்மா இந்த அக்கறையா, எங்காளுங்க குணமே அதுதாண்டா. நதிக்கர நாகரீகம் இது நொய்யல் ஆற்று பரம்பரடா, சாதிய தூக்கி போடு இந்த உலகமே நம்ம வரம்பரடா. இந்த பாடல் வரிகள் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம் நம்ம நொய்யல் ஆறோட நாகரீகம் பாரம்பரியம் எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். நொய்யல் ஆறு வெள்ளி தென்கைலாயம் என்று அழைக்கப்படுற வெள்ளிமலையில தோன்றி கோவை, பல்லடம், ஈரோடு, தாராபுரம்னு கடைசியா காவிரி ஆற்றில கல கலக்குது. காவிரி ஆற்றோட கிளை ஆறு தான் இந்த நொய்யல் ஆறு. இதற்கு காஞ்சிங்கிற பெயர் இருக்கிறதாக இலக்கியத்துல சான்றுகள் கூறுகிறது. திருமணி தொப்பைம்பூங்காவேரி வாணியும் செய்ய நதி தருமணி காஞ்சி பொருணை நல்லாறு சண்முகமும் குருமணி பாலை நதிவாலைக்காரி குடக நதி வருமணி சண்முகம் சிற்றாறு சூழ்கொங்கு மண்டலமே என்கிற வரிகள் மூலம் சுந்தர சுந்தரரோட தேவாரத்திலையும் பாண்டியரோட செப்பேடுகள்லையும் நொய்யல் ஆறு கா காஞ்சி என்று அழைக்கப்பட்டதாக சான்றுகள் கூறுகிறது. இந்த நொய்யல் ஆறு கோவை, திருப்பூர், ஈரோடுன்னு நூத்தி எண்பது கிலோமீட்டர் எந்த தடையும் இல்லாம ஓடுது. நொய்யல் ஆறு வழியா வாணிக பாதைகள் இருந்த இருந்ததாகவும் சான்றுகள் கூறுகின்றன. தொண்டி, முசிறி போன்ற பல நகரங்கள் இங்கு ஏற்றுமதி செய்ததாகவும் சான்றுகள் இருக்கு. நொய்யல் ஆற்று பற்றிய ஆய்வோட பெயர் நொய்யல்கரை நாகரிகம்னு ஆய்வாளர்களால் கூறப்படுது. இங்கு கம்பு, வரகு, சோளம்னு புன் நிறைய கம்பு, வரகு, சோளம்னு நிறைய தானியங்கள் சாகுபடி செய்ததாகவும் அங்கே சா அங்கே வாழ்ந்த மக்கள் எழுத்தறிவு மிக்கவர்களாகவும் சான்றுகள் கூறப்படுகிறது. அதற்கான சா அவங்க விவசாயம் செஞ்சாங்கிறதுக்காக சான்றாக தானிய குழியும் அங்கே அமைந்துள்ளது. சோழர்கள் நொய்யலாற்று பகுதிகளை ஆய்வு செய்யும் போது அங்கே குறிப்பிட்ட காலங்களில் தான் மழை வருங்கிறதுனால அப் மழை வர காலங்களில் நீர் மேலாண்மை திட்டங்கள் நிறைய கொண்டு வந்தாங்க. நொய்யலாறு ஆதாரமாக வச்சு சோழர்கள் கொண்டு வந்தது முப்பத்தி ரெண்டு அணைகளும் நாற்பது குளங்களும். தற்போது பத்தொன்பது குளங்கள் தான் அங்கே வழக்கில் இருக்கு. கொங்கு நாட்டோட அடையாளமாக இருக்க நொய்யலாறு பற்றி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.